இருக்கும் எல்லா ஜனாதிபதி நாங்கள் ஜனாதிபதியாவது எங்களுக்கு இதா செஞ்சு தருவாரு நம்பிக்கையோட
அன்பு சொந்தங்களே, உறவுகளே, நண்பர்களே, இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. இந்த வீடியோவில் இந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், இந்த மக்கள் படக்கூடிய அவலங்கள், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது, அந்த தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியவர்கள் யார், இந்த நாட்டு ஜனாதிபதி, இந்த மாவட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அமைச்சர்கள், எம்பிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடைவதற்கு நாங்கள் அனைவரும் ஒரு முயற்சி செய்ய வேண்டும்.
பாருங்க. இப்படி இருக்கு எங்களோட பாதுகாப்பு மரத்தை நாங்கள் எங்களோட பொருளாதாரம் நாங்கள் காப்பாற்றிப்போம். பிள்ளையிட நெசவு அது கூட தண்ணியில போயிட்டுது. இல்லை மாலை பாருங்க, நாங்கள் வாழ்ற மாலை, இந்த மாலையில இருந்து தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
இந்த வீடியோ சென்றடைய வேண்டும். எனவே எல்லோரும் ஷேர் செய்யுங்க.
எங்கட இதை நீங்க செஞ்சு நாங்கள் காப்பாற்றிப்போமே.
இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க.
எங்கட எவ்வளவு பொருட்கள் அழிஞ்சிட்டு நாங்க எவ்வளவு பாவ இதோட இருக்கோம். இன்றைக்கு சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லாம குந்திக்கிட்டு, ஆக்கி திங்க வழி இல்லாம குந்திக்கிட்டு நாங்க எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கோம். எவ்வளவு ஒரு இதா போயிட்டு. ஆடு இல்ல, மாடு இல்ல, கோழி இல்ல, குஞ்சு இல்ல, ஒரு சாமான் சட்டு இல்ல, போட உடுப்பு இல்ல. அப்படியான ஒரு சூழ்நிலைமையில தான் நாங்க குந்திக்கிட்டு இருக்கோம். எங்கட மாலை பாருங்க, நீங்க மாலைக்குள்ள போயிட்டு பாருங்க, நீங்க வீடியோ எடுக்கிறாங்க. ஒரு சாமான் இருக்காண்டு உள்ளுக்கு ஒரு சாமானும் இல்லை, எல்லாத்தையும் கழுவிக்கிட்டு போயிட்டுது. அப்படித்தான் நாங்க நிலைமையில குந்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு சாப்பிடுறதுக்கு கூட நிலைமை கஷ்ட நிலைமையா இருக்கும்.
என்ன ஒரு கஷ்ட நிலைமை!
எங்களுக்கு ஜனாதிபதி இந்த அறிக்கை பாலத்தையாவது எங்களுக்கு போட்டு தாங்க, நாங்க எங்களோட பொருளையாவது நாங்க காப்பாத்துவோம்.
அல்லாஹ்வோட உதவியும் இவர்களுக்கு அல்லாஹ் இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இரக்கமான ஒரு தன்மையை கொடுத்து இந்த நாட்டை
இவ்வளவு ஆடு மாடு செத்துட்டு செஞ்சு தர முயற்சி செய்யுங்க.
நாங்க இருபத்தி ஏழாம் தேதி இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்த அக்கறைப்பட சொன்னாங்க.
வழிநடத்தக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடைய.
எங்களுக்கு துறை போட்டும் இல்லை, துறை வள்ளமும் இல்லை. அங்க இந்த கரையில இருந்து அந்த கரையில தான் இருந்தேன். நான் இதுக்குள்ள மாடு தான் வளர்த்துட்டு ஆரம்பத்துல கோழி வளர்த்தேன். நான் பிறகு கோழி கஷ்டம் மாடு வளர்த்து வச்சிருந்தேன். கடைசி நேரத்துல இந்த மாடை கூட பாதுகாக்கல. ஞாயிற்றுக்கிழமை காலையில போவோம்னு நினைச்சாலும் தண்ணி இரவு இரவா கூடி முழங்கால்ல இருந்து இடுப்பு வரை வந்து கழுத்தளவு தண்ணியில தான் என்ன நேவி வந்து போட்டுல என்ன மட்டும்தான் ஏத்திட்டு போனவங்க. கையில இருந்த பேக்கோட தான் நான் ஏறி போய் மூணாம் கட்ட மலையடியில எங்களை இறக்கி விட்டு ஆட்டோல ஏற்றி விட்டு தான் நான் முகாமுக்கு போனேன். நான் முகாம்லையும் பதிய இடம் இல்லைன்னுட்டாங்க. எங்கட அக்காட வீட்டுல தான் இருந்தேன் நான். இதுவரைக்கும் எனக்கு ரேசன் என்று சொல்லி எனக்கு சாவி நகர்ல தந்திருக்கிறாங்க. ஆனா என் மாடை தேடி தேடி நான் ஒவ்வொரு நாளும் வந்து வந்து கைக்குள்ள வச்சு வளர்த்த மாடு ஒவ்வொரு நாளும் வந்து வந்து தேடி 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 பத்து பேரை பொடியாக கண்டிருக்கேன். ரெண்டு உயிரோட எடுத்து வச்சேனா. எனக்கு இந்த கடைசி நேரத்துல எனக்கு என்ன செய்யறேன்னே தெரியாம போயிட்டு. எங்களுக்கு இந்த பாலம் ஒன்று இருந்திருந்தா நாங்க பாதுகாத்திருப்போம் எங்களோட உடைமைகளை, எங்களோட பொருளாதாரத்தை. இப்படியான நிலையில கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கு நான் இந்த ஒரு மாடு எடுத்து வச்ச மாட்டுல உண்ட செத்து போயிட்டு அதை அடக்கம் பண்றதுக்காக தான் இந்த துறைக்கு இப்ப வந்திருக்கிறேன்.
என்ன ஒரு கஷ்ட நிலைமை! அல்லாஹ்வோட உதவியும் இவர்களுக்கு அல்லாஹ் இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இரக்கமான ஒரு தன்மையை கொடுத்து இந்த நாட்டை உணர்த்தக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடைய.
அவருக்கு வேலை இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இந்த கால் தட்டுப்பட்டா குள்ற பருவத்தில் இருக்காரு. அப்படி இருக்க பருவத்தில் இருந்தா இது யாருமா செஞ்சு தரது வேலையில்? அஞ்சு பேர் மக்கள் அஞ்சு ஓத்து தொழுகையும் இல்லை, மணத்து முழுக்க தொழுகை இல்லாம என்ன கிணறு இறைச்சி தர ஒரு மனுஷன் இல்லை. இந்த கிணத்தை இறைச்சி தர வளைச்சி வந்து இற இறைச்சிக்காங்க கிணறு. அப்ப இந்த கிணத்தை சொல்லி இறைக்கலாம் தானே.
இருக்கிற அரசாங்கம் இதை செய்யும் என்று நாங்க நம்புறோம், முழுமையா நம்புறோம். எங்கட இதுக்கு வீட்டுக்கு எங்கட தலைக்கு மேலால தண்ணி போனிக்கு. வீட்டுல இருக்கிற பொருள் எதுவுமே எங்களுக்கு எடுக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சேதம் அடைஞ்சிட்டு. நீங்க தான் இதுக்கு என்ன பண்ணாலும் ஒரு தீர்வு செஞ்சு நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும்.
பாலம் ஆறு.
பாலம் எங்களுக்கு பாலம் இல்லாததான் எங்களோட பிரச்சனை. போக்குவரத்து இல்லை. ஒரு அவசரமா ஒரு இயலாம இருந்தாலும் எங்களால கடந்து போக இயலாது. நீங்க எப்படியாவது எங்களோட இத பாலத்தை நீங்க செஞ்சு தாங்க. சேதம் அடைஞ்சிக்கு சின்ன பாட்டில இது ஒன்று அடுக்கையில எல்லாம் கரஞ்சாமால இருந்து எந்த இதுவும் நாங்க எடுத்துட்டு போகல. போடுற உடுப்போட போனோம் நாங்க.
எங்களோட வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் எல்லா பொருளும் அழிஞ்சு போயிட்டு இப்படி ஒரு எங்களுக்கு பாலம் இல்லாத கஷ்டம். எங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, மற்றது மதரசா இருக்கு, எங்களுக்கு ஜும்மா பள்ளி இருக்கு, எல்லாமே இருக்கு. எங்களுக்கு எல்லாத்துக்குமே கஷ்டம் போக்குவரத்து மற்ற எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு எங்களோட வீடு வாசல் இழந்துட்டு இருக்கோம். இப்படி எங்க நாங்கள் கடும் கஷ்டத்து மத்தியில தான் நாங்கள் இருக்கோம். அப்படி எங்கூட வந்து அங்கே வெள்ளம் வரக்குள்ளே போலீஸ் நேவி எல்லாம் வந்தாங்க.
என்ன ஒரு கஷ்ட நிலைமை!
வந்து எழுப்ப சொன்னாங்க.
அல்லாஹ்வோட உதவியும் இவர்களுக்கு அல்லாஹ் இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இரக்கமான ஒரு தன்மையை கொடுத்து இந்த நாட்டை உணர்த்தக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடைய.
நாங்கள் எழும்ப இல்லை. நாங்கள் எழும்பி போறது ஏன்னு தெரியுமா? எங்களுக்கு போக்குவரத்துல கஷ்டத்துல நாங்கள் எப்படி போறோம்? அதால தான் நாங்கள் பின் வாங்கினோம். ஏன் தெரியுமா? நீங்கள் அவங்க சண்டை போட்டு எங்களை ஏசி தான் அப்படி தான் கொண்டு போனாங்க, எங்களை காப்பாத்தினாங்க. பார்க்குறோம். எங்களுக்கு கட்டாயம் பாலம் வேணும். பாலத்தால எங்களுக்கு போக்குவரத்துக்கு கஷ்டமா இருக்கு. கடைசியில எல்லாத்தையும் கலந்துட்டு நாங்க எல்லாத்தையும் கலந்துட்டு பெய்துக்கெல்லாம் அங்கால அவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம்.
நின்று கதைங்க, நின்று கதைங்க.
எங்களுக்கு நீங்க பார்த்து ஒரு உதவி செய்யுங்க.
கிணறு கிணத்துக்கு மேலால எங்களுக்கு தண்ணி போயிட்டு, அதால எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
இந்த வெள்ளம் கனகாலமாக இங்கே இருக்கோம். வேத்தீவில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே நாங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கோம். அப்போ இதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வழி இல்லை, பாதை இல்லை எங்களுக்கு. இது இந்த பா இந்த இந்த துறையெல்லாம் கடந்து கடந்து போய் போக்குவரத்து பண்ணி கொண்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு மிச்சம் ஒரு கஷ்டம். இப்படி வெள்ளங்கள் வந்தால் அனைத்துங்க வந்தால் எங்களை சாமான் உட உடமைகள் எல்லாமே அழிஞ்சு போயிடுது. எங்களை இந்த தங்கச்சிட மாடு பதினெட்டு மாடு ஆற்றுல போயிடுது. இதுக்கு என்ன கிடைக்க போகுது? அப்படி அவளை மட்டுமில்லை, எத்தனையோ பேர் மாடுகள் ஆடுகள் இதெல்லாம் மிச்சம் சீரழிஞ்சி ஒரு பாலம் ஒன்று இருந்தா எங்களுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு உதவி இது.
வாழ்வாதாரம்,
எங்களுக்கு நிரந்தரமான ஒரு பாலத்தை இதுக்கு அமைச்சு தந்தீங்கன்னா அந்த ஆடு மாடு பொருள்களை நாங்கள் எப்படியோ ஒரு வழியாக கொண்டு சேர்த்துருப்போம். டவுனுக்குள்ள கொண்டு சேர்த்து அங்கே வச்சு பராமரித்து திருப்பி இங்கே கொண்டு வந்துருப்போம் நாங்கள்.
உடைமைகள் எல்லாம் போயிட்டு.
இந்த பாலங்களை பாலங்கள் இல்லாதால இந்த பாதையில் பாதையில் சீர் சீரில்லை. அப்ப இங்கே இந்த இந்த போட்காரர்கள் பாதைக்காரர்கள் மிச்சம் கஷ்டப்படுறாங்க.
என்ன ஒரு கஷ்ட நிலை!
மிச்சம் அவங்களும் இந்த ம மலைக்குள்ளே தண்ணிக்குள்ளே இவங்களை பேரை அக்கறைப்படுத்தி இழுத்து ஏண்டு மிச்சம் ஒரு கஷ்டப்படுறாங்களா அவங்களும்.
அல்லாஹ்வோட உதவியும் இவர்களுக்கு அல்லாஹ் இந்த நாட்டை ஆட்சி
அப்ப இதால இதை நீங்க கவனத்தை
நிரந்தரமா
செய்யக்கூடியவர்களுக்கு
கொண்டு
எங்களுக்கு ஒரு பாலத்தை போட்டு தந்தா
ஒரு
ஓ இதை
நல்லா.
இரக்கமான ஒரு தன்மையை கொடுத்து நாட்டை வழிநடத்தக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ சென்றடையும்.
கவனத்தை கொண்டு எங்களுக்கு ஒரு ஒரு பாலத்தை நிரந்தர பாலம் ஒன்று அமைச்சுத்தாங்க. இங்க தொடர்ந்து நாங்க ஒரு ஐம்பது அறுபத்தஞ்சு குடும்பம் இதுக்குள்ளே இருக்கும் வேத்தியூர். அப்ப பள்ளி ஸ்கூல் இருக்கு, பள்ளிவாசல் இருக்கு, சேர்ச் இருக்கு, இப்படியெல்லாம் இருக்கக்குள்ள எங்களுக்கு இந்த வீடெல்லாம் முழங்கால் மட்டும் சேர். இப்ப அதை கழுவி எடுக்கிறதுக்கே நாங்க எத்தனை நாள் பிடிக்கும். ஒரு
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இந்த கிராமப்பகுதியில் வந்து இப்போ எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு. அஞ்சு வயசுலேருந்து இந்த கிராமப்பகுதி ஒரு அளவுக்கு தாண்டி தாண்டி வந்துச்சு. வந்த வெள்ளத்திலே இதுதான் பெரிய வெள்ளம், சரியா? இதுக்கு நாங்கள் போக்குவரத்துக்கு ஒரு சின்ன கிராமப்பகுதி, இதில் ஓடுறதுக்கு எந்த எங்களுக்கு எதுவும் இல்லை. சின்ன ஒரு பாதை, இன்னும் மூணு வள்ளத்தானே வச்சு சின்ன ஒரு பாதை. இது எத்தனை மினிஸ்டர் எம்பிமார் வந்து கல் நாட்டி நாட்டி போட்டு இந்த அடி போனா இந்த அடுத்த வருஷம் வரும், நாளைக்கு வரும் பாலம்னு சொல்லி இப்படியே அடிக்கல் நாடினாங்க. இந்த ஜனாதிபதியால் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த ஜனாதிபதியால் எங்களுக்கு பாலம் தருவாங்கன்னு சொல்லி மிச்சமும் இந்த பொதுமக்கள் எல்லாம் கடுமையாக கவலைப்படுது. இந்த ஜனாதிபதி நம்மளுக்கு பாலம் தருவார். இந்த வீட்டு தளவாட சாமான்கள் எல்லாம் அடிபடுறது, கூடிய சாமான்கள் இந்த முறை அடிபட்டுச்சு எங்களுக்கு. கரண்ட் சாமான் இல்லை எங்களுக்கு. மக்களும் மக்கள் இந்த முறை எல்லாம் பாதுகாக்கணும். மக்கள் பாதிக்கப்படையில இந்த முறை உயிர் சேதம், மனுஷனுக்கு உயிர் சேதம் எங்களுக்கு இல்லை. முருகசாதிகள் நியாயமான முருகசாதிகளை இந்த கிராமப்பாயில் அடிபட்டிருக்கு.